புத்தம் புது பொலிவுடன் மாலை.
பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் நலசங்கம் சார்பில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முதலாம் ஆண்டு பொதுக்குழு நடைபெற்றது. சங்க கௌரவ தலைவர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சங்க தலைவர் குணமணி முன்னிலை வகித்தார். 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கூட்டத்தில் நிர்வாகிகள் ஒப்புதலோடு 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிகழ்ச்சிக்கு பின் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் நலசங்க தலைவர் குணாமணி செய்தியாளர்களிடம் கூறுகையில், முதலில் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி எனவும், முதல் தீர்மானமாக பொதுப்பணித்துறையில் ஓய்வு பெறும் தலைமை பொறியாளர் ஆயிரத்து அரசு ராஜசேகரன் என்பவருக்கு சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்கப்பட உள்ளது. அது தவறான செயலாகும். இவர் ஏற்கனவே மெரினா சாலையில் உள்ள அம்மா சமாதி கட்டிடம் கட்டுவதில் ஊழலில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து நமது முதல்வர் ஆட்சிக்கு முன்பே அவர் குறித்து கவர்னர் அவர்களிடம் புகார் அளித்துள்ளார். அத்தகைய நபரை மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் பதவி நீட்டிப்பு செய்யக்கூடாது. இதனால் ஏற்கனவே பதவி உயர்வுக்கு காத்திருக்கும் அதிகாரிகளின் நிலைமை மிகவும் சிரமமாகும். மேலும் கடந்த வருடம் நமது பாரத பிரதமர் சென்னை வரும்போது அவருக்காக எங்கள் ஒப்பந்ததாரர்கள் அவசர அவசரமாக கடும் பாடுபட்டு அதற்குரிய ஏற்பாடுகளை செய்தனர். அதற்கான நிலுவைத் தொகை இன்று வரை வரவில்லை. அதை தமிழக அரசு கருணை கூர்ந்து அளிக்க வேண்டும். பேக்கேஜ் டெண்டரை ரத்து செய்ய வேண்டும். இதுபோன்ற 10 அம்ச கோரிக்கை தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளோம். இது தமிழக முதல்வர் தயவு கூர்ந்து நிறைவேற்றி தர வேண்டும் என்று எங்கள் சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் சுகுமார், துணை செயலாளர் ராமசாமி, பொருளாளர் மணிமாறன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.